சந்திரா, உன் மரியாதையை காப்பாத்த உன் மகன் முடிவு பண்ணிட்டா. நீ பார்த்து வச்சிருக்கிற மாப்பிளைய ஃபோன் பண்ணி வர சொல்லு.
அ- அம்மா, நிஜமாவ சொல்றீங்க?
ஆமாப்பா. ஆனா அப்பா
காவியா, பாத்தியாடி, என் பேச்ச மதிச்சு என் பொண்ணு ஓகேன்னு சொல்லிட்டா. இப்ப என்ன சொல்ற? இந்த பாரு, இந்த மூஞ்சி எதிர பெரிய வேலை என்கிட்ட வச்சுக்காத. நாளை காவியாக்கு நல்ல புடவை எடுத்து வை, என்னென்ன செய்யணுமோ பார்த்து செய்யு. நான் மாப்பிள்ளை வீடு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அப்பா.
என்னம்மா?